ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 7 தமிழ் கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்களுடைய செலிப்ரேஷன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் குறிப்பாக அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர், உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அவங்க அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கப்பை வச்சுக்கிட்டு அவங்களுக்கான ஒரு செலிப்ரேஷன்ஸ் கேக் வெட்டி ஸோ வேறு லெவலில் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்கள். ஸோ தினேஷ் வந்து அவங்க ஃபேமிலி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு இவங்க தான் செலிப்ரேட் பண்ணார். ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட் மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி ஸோ அதில் நிறைய ஃபோட்டோஸ் வந்து கிளப் பண்ணி ரொம்ப சூப்பராக அலைன் பண்ணி ரொம்ப பக்காவாக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் வந்து அவருக்கு அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணோடனே அவர் வந்து நெகிழ்ந்து போயிட்டார் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து விஷ்ணு விஜய் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா super hi how are you அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு அவருடைய அந்த முக்கியமான மூமெண்ட்ஸ் இருக்கும்ல அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து மணிச்சந்திரா. ஸோ மணிச்சந்திரா பொறுத்த வரைக்கும் அவருடைய டான்ஸ் ஸ்கூலில் வந்து அவங்களுடைய பசங்க இருப்பாங்கல்ல, அந்த பசங்க வந்து கேக் வெட்டி சாண்டி மாஸ்டரை போய் பார்த்துட்டு அந்த ஒரு ஃபோட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து அவர் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இவங்களாம் 4 பேர் டாப் 4. இன்னொரு டாப் 3க்குள்ளே ஒன்று இருந்துச்சுல, மாயா கிருஷ்ணன், அவங்க தான் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? அதாவது இவங்க எல்லாருமே செலிப்ரேஷன் மோடு, யாரையும் வந்து தாக்கி பேசல, அவங்கவுங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு மாயா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இன்ஸ்டா போஸ்ட்டில் போயிட்டு விஷ்ணுவை வந்து நீங்கள் எவிக் பண்ணிட்டீங்க, நீங்கள் அதுதான் கரெக்டான விஷயம், ஏன்னா கர்மா அப்படின்றாங்க. டேய், அவன் பூர்ணிமா ஏமாத்திட்டான், சரி நீ எவிக் பண்ணிட்ட, ரைட் ஓகே உன் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு, நீ ஏன் உன் ஃப்ரெண்டை வெளியே அனுப்புனா நீ தானே, இல்லாட்டி அவன் நின்று அவ வாச்சு கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகிருப்பா. உன் எல்லா கேமையும் கெடுத்தது நீ தானே. இதில் டைட்டில் வின்னர் வந்து அக்ஷயா பிராவோ அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. கப்பு வாங்க முடியல, மூணாவது இடத்துல நின்றுக்கிட்டு இந்த டைம் வின்னர் வந்து எல்லாருமே வின்னர் தான் சார், பூர்ணிமா வின்னர், விசித்ரா வின்னர் அப்படி இப்படின்னு இருக்காங்க. ஏய், முதல் நீ கப்பு வாங்கிட்டு அப்புறம் பேசுங்க, கப்பு வாங்காம இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா காசால் வாங்கப்பட்ட கப்பான், இது வந்து ரியல் பீப்புள் வந்து செலிப்ரேட் பண்ணுறது மாயாவுடைய விக்டரியை தான் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. நான் அப்படியே பார்த்தேன். அர்ச்சனாவுக்காச்சு பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு மக்கள் அங்கங்கே பார்க்க முடியுது நம்மளால். இந்த பாட்டி நிறையா விஷயங்கள் வந்துச்சு வெளியே. இந்த மாயாவுக்கு எவனுமே இல்லை. அந்த உள்ள அந்த விஜய்டியில் ஒர்க் பண்ணுற 4-5 பேர் இருப்பான். அவன் பிரதீப் ரெட் கார்டுக்காக பிரதீப்பை சப்போர்ட் பண்ணவங்க இப்போ திருப்பி மாற்றிட்டாங்க. நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா? பிரதீப்பை சப்போர்ட் பண்ணது யார்? ரக்ஷிதா போஸ்ட் போட்டாங்களா? பிரியங்கா நாட் கூல்னு போட்டாங்களா? நிரூப் வந்து ஷே சாம்பியன் அப்படின்னு போட்டானா? இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மாயா கிட்ட போய் விழுந்து கிடக்காங்க. அப்போ நீங்கள் எதிராக உண்மை, அது உண்மையா? பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ண உண்மையா? இந்த சைடு உண்மையா? புரியல. ஓ, பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணுறது தப்பா? அப்போ கேம் நல்லா ஆடிருக்காங்க அவங்க, அப்போ அந்த கேம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓ, பிரதீப்புக்கு நீங்கள் வந்து அந்த கேமை வந்து தப்பு சொல்லிட்டு அதை கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மாயாக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? என்னடா குழப்பமாக இருக்கடா டேய். ஒரு ஸ்டாண்டில் இல்லை, ஒன்று இப்படி ஆட்டு இல்லை இப்படி ஆட்டு, ரெண்டு சைடு ஒரு குத்து வந்து ஆடிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. அதுவும் மாயா வந்து வெளியே வந்தோடனே சவுண்டு யூனில் அங்கே வந்து இருக்கிறதே ஒரு 100 பேர் தான் இருந்தாங்க. அதில் ஒரு 50 பேர் கூட்டு வந்துட்டாங்க போல, நல்லா கத்திட்டு இருக்காங்க. இது பவுடவுன் பண்ணி அவங்க 5 பேர் ஒரு கோமாளி இருக்கும், 5 கோமாளி, மாயாவுடைய சிஸ்டரு, அதுக்கு ஒரு 4 பேர் கூட நிற்பாங்க. அந்த கோமாளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பீப்புள் செலிப்ரேட்டட் வெற்றியா, அர்ச்சனாக்கு வந்து இல்லையா? சரி ரைட்டு, வெளியே போய் நிற்போம், 2 பேரும் நில்லுங்க போய், யாருக்கு வந்து அதிக மக்கள் வராங்கன்னு பார்ப்போமா? பெட்டே கட்டுறோம் ஓப்பனா. மக்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் அர்ச்சனாக்கு இருக்குது, இதுக்கு சுத்தமாக கிடையாது. இது வந்து பேசுகிற பேச்சை பாருங்க, ஐயோ ஐயோ விஷ்ணு எவிக் பண்ணிருச்சான், ஏன் நீ தானே கேமே காலி பண்ணீங்க, பிரதீப்புடைய கேமை முழுக்க முழுக்க காலி பண்ணது நீங்கள் தான், நீங்களாம் பேசலாமா? எல்லாரும் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஏசி போட்டுட்டு இருக்காங்க வீட்டில், ஏசி போட்டு அதை வந்து ஃபோட்டோ போட்டு சீக்கிரம் மாலைகள் மரியாதைகள் தார தப்பட்டைகள் அடித்து நாங்கள் கிழிப்போம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. போடுங்க முத, அதுதான் நான் எதிர்பார்க்குறோம். செலிப்ரேஷன்ஸ் போடுங்க, எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்கல்ல, நீங்களும் பண்ணுங்க போய். அதை விட்டு இன்னமும் ஏன் வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஸ்டேஜில் தான் அர்ச்சனா தூக்கம் விழுது, கைகள் கூட கொடுக்கல நீங்கள் போய். அதுக்கு கமல் சார் இங்கே வந்து கப்பு கொடுத்துட்டு இருக்காரு, அங்கே சரவண கையை தூக்கிட்டு இருக்கு மாயா. ஸோ எவ்வளோ கேவலம் பாருங்களேன். நல்ல வேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்பு சேராது. ஏன்னா மக்கள் இறைவன் எல்லாம் இருக்குல்ல, நாங்கள் அதெல்லாம் நம்புகிறோம்ல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். Good bye guys.